பொங்கலுக்கு அயலான், கேப்டன் மில்லர், lal salam, அரண்மனை இந்த மூவியெல்லாம் ரிலீஸ் ஆக போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அரண்மனை மூவி ரிலீஸ் ஆகல அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணிட்டாங்க. ஸோ மீதி உள்ளது இந்த 3 படம் தான். தனுஷால தான் சிவகார்த்திகேயன் இந்த லெவலுக்கு முன்னேறி ஒரு நல்ல ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் போது இவங்களுக்குள்ளே ஒரு போட்டி வந்து இவங்க படம் மூலயமா பொங்கலுக்கு இவங்க 2 பேருடைய படமும் மோத போகுது. அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிவகார்த்திகேயன் தலைவருடைய மிகப்பெரிய ஃபேன் அண்ட் தலைவருடைய மருமகன் தான் தனுஷ் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இவங்களுக்குள்ள இவங்க படத்துங்க மூலயமா பொங்கலுக்கு ஒரு போட்டியா மோத போகுது. ஸோ எந்த படம் எப்ப பார்க்கலாம், எப்படி ஹிட் ஆக போகுது, ஏன்னா 3 பேருமே ஒரு பெரிய ஆர்டிஸ்ட். அப்படி இருக்கும்போது இந்த 3 படத்துல வந்து எது ஃபிளாப் ஆகும், எது ஹிட் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி ஒரு நிலையில லால் சலாமுடைய மூவி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகல அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்லாம் சோசியல் மீடியால வைரலா வந்துகிட்டு இருக்குது. ஆனா அபிஷியலா மூவி சைட்ல இருந்து சொல்லல. superstar ஐ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவரோட ஏஜுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நடிக்க மாட்டாரு, எப்படி நடிக்க முடியும் அப்படின்னு நிறைய நெட்டிசன் சொல்லிட்டு வந்தாலும் இந்த ஏஜுக்கு அடுத்தடுத்த படம் கையில வச்சிருக்கிறாங்க. lal salam முடிஞ்சதுக்கு அப்புறமா vettaiyan, வேட்டையனுக்கு அப்புறமா லோகேஷ் கனகராஜுடைய மூவி அப்படின்னு அவங்க superstar னா superstar தான்டா கடைசி வரைக்கும் அப்படின்ற மாதிரி நெட்டிசன்ஸுக்கெல்லாம் அவங்க படத்தின் மூலயமா ரிப்ளை கொடுத்துட்டு வராங்க. lal salam படம் தன்னுடைய பொண்ணு ஐஸ்வர்யா rajinikanth தான் டைரக்ஷன் பண்றாங்க. லைகா ப்ரொடக்ஷன்ல AR ரஹ்மானுடைய மியூசிக்ல விஷ்ணு விஷால் அண்ட் விக்ராந்த் சேர்ந்து நடிக்கிற படம் தான் lal salam. இந்த படத்துல rajinikanth முஸ்லிம் கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியன் டீமுடைய கேப்டன் கபில் தேவ் ஒரு ஸ்பெஷல் கெஸ்டா இந்த படத்துலயும் நடிக்க போறாங்களாம். ஆல்ரெடி இந்த படத்துல வந்து ஒரு சில கிளிப்ஸ் எல்லாம் வந்து டெலீட் ஆயிடுச்சு அப்படின்னு மறுபடியும் எடுத்திருக்கிறாங்க. லால் சலாமுடைய டீசர் அண்ட் சாங் ரிலீஸ் ஆகி ஃபேன்ஸ் மத்தியில இன்னும் ஹைப் பயங்கரமா ஆகிருச்சு. ஸோ பொங்கல் இந்த டைம் எங்களுக்கு தலைவர் ஃபேன்ஸுக்கு முக்கியமா தலைவர் பொங்கல் தாண்டா அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்த டைம்ல lal salam movie பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகலையா, இன்னும் இதோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட்டா முடியல அப்படின்ற ஒரு ரீசன்னால ஜான்வரி 26க்கு இந்த படத்தோடைய ரிலீஸை தள்ளி வச்சிருக்கிறாங்களாம். jailer ஓட ஹிட்டுக்கு அப்புறமா lal salam படத்துக்காக தலைவருடைய ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜான்வரி 26 தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்லாம் வந்திருக்குது. பட் மூவி சைட்ல இருந்து அபிஷியலா இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. தங்கலான் ஜான் 26 தானே சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒருவேளை லால் சலாமும் தங்கலானும் மோத போகுதா அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. ஆனா தங்கலான் படம் கூட ஜான் 26 ரிலீஸ் ஆக போகிறதா இல்ல.
அந்த படத்தை மார்ச் 26க்கு தள்ளி வச்சிருக்கதா சொல்றாங்க. ஏன்னா தங்கலான் படம் பா ரஞ்சித்துடைய டைரக்ஷன்ல விக்ரம் அவங்களுடைய ஆக்டிங்ல ஒரு வேற லெவல் படமா அதை உருவாக்கிட்டு வராங்க. நம்ம டீசர்லேயே பார்த்துருப்போம் விக்ரம் அவர்களுடைய டெடிகேஷன், அந்த ஹார்ட் ஒர்க் எல்லாம் கண்டிப்பா இந்த படம் வந்து ஆஸ்கருக்கு போகணும், கண்டிப்பா ஆஸ்கர் வின் பண்ணணும் அப்படின்றது தான் நம்ம எல்லாருடைய ஆசையுமாவே இருந்தது இந்த டீசரை பார்க்கும்போதே. ஸோ அதனாலேயே இந்த படத்தை வந்து ஆஸ்கருக்கு அனுப்பணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக ஃபெஸ்டிவல் ஒர்க்குக்கு எல்லாத்துக்குமே அனுப்பணுன்றதுக்காக படத்தை மார்ச் 26க்கு தள்ளி வச்சிருக்கிறாங்களாம். தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருமே பொங்கலுக்கு கண்டிப்பா தலைவர் படத்தை பார்த்து இந்த பொங்கல் நமக்கு தலைவர் பொங்கல் தான்டா அப்படின்னு ஒரு மாதிரி ஹாப்பியா இருந்த டைம்ல இந்த டேட் தள்ளி போயிருக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நிறைய அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.